Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சு எண்பத்தி ஐந்து கதாநாயகிகளோட ஜோடி சேர்ந்து ஒரு காலகட்டத்துல இந்திய சினிமாவிலேயே ஆண்ட பிரம்மாண்டமான நடிகர் யார் தெரியுமா? பிரேம் நசீர் தாங்க. ஒரு வருஷத்துல அதிகமான படங்களை நடிச்சதாக அறியப்பட்ட அக்ஷய்குமாரால கூட இந்த சாதனையை முறி முறியடிக்க முடியல. சினிமா உலகத்துல நடிகர்கள் பெரும்பாலும் தங்களுடைய மயக்கக்கூடிய ஆளுமை, அவங்களுடைய நடித்த படங்களுடைய எண்ணிக்கையால அங்கீகரிக்கப்படுறாங்க. ஒரு வருஷத்துல அதிக படங்களை நடிச்சதுக்காக பிரபலமான அக்ஷய்குமார் மாதிரி பல நட்சத்திரங்கள் சாதனை படைத்திருக்காங்க. இருந்தாலும் கூட இவருடைய சாதனையை யாராலும் முடிக்க முடியல. ஏன்னா தொள்ளாயிரம் படங்கள்ல அவர் எழுநூறு படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாற்பது படங்களை டபுள் கேரக்டர்லயும் நடிச்சிருக்காரு. இது இந்திய சினிமால இன்னைக்கு வரைக்கும் எந்த நடிகராலும் அடைய முடியாத ஒரு சாதனை. மலையாள படத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்கின பிரேம் நசீர் சீக்கிரமா தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சாரு. ஒரு வருஷத்துல அதிகபட்ச படங்கள்ல நடிச்சாரு. ஒரு வருடத்துல இவங்க நடிப்புல முப்பத்தி ஒன்பது படங்கள் திரையரங்குகள்ல வெளியான காலம் கூட இருக்கு. இது திரையுலகில அரிதான சாதனை அப்படின்னு சொல்லலாம். மலையாள சினிமாவையே உலக அளவுல பிரபலப்படுத்தினதுல பிரேம் நசீர் முக்கிய ஒரு பங்கு. இவ்வளவு படங்களை பணியாற்ற போதும் அவருடைய நடிப்பு திறன் என்னைக்குமே குறைஞ்சது கிடையாது. தன்னுடைய இயல்பு கலந்த யதார்த்தமான நடிப்புக்காக பல பேருடைய பாராட்டுகளை குவிச்சாரு. உயிர் கொடுக்கக்கூடிய அவர் திறன் திரைப்பட தயாரிப்பாளர்களை பாராட்டப்பட்டது. இவரை நம்பகமான நடிகர்களை ஒருத்தவங்களை உருவாக்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல மருமகள் அப்படின்ற கேரக்டர் படத்தின் மூலமா அறிமுகமாக்கி விசான்பட்டே வில்ல அப்படின்ற படம் தான் இவரை ஒரு சூப்பர் ஸ்டாரா மாத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எண்பத்தி ஐந்து கதாநாயகிகளோடு இணைந்து ஒர்க் பண்ண இவருடைய இயற்பெயர் அப்துல் காதர் அப்படின்னா கூட இடங்கள் ரசிகர்கள் வந்து இவரை பிரேம் நசீர் அப்படின்ற பெயரால பிரபலமானாரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.